இந்த பாசிச திமுக ஆட்சியில் தொடர்ச்சியாக இந்து மத கடவுள்கள் இழிவுபடுத்தப்பட்டு வந்துகிட்டு இருக்காங்க. இதற்கு முன்னாடி பாத்தீங்கன்னா தமிழ் கடவுள் முருகனை கருப்பர் கூட்டன் என்ற பெயர்ல இழிவுபடுத்தினாங்க. அதன் தொடர்ச்சியாக ஐந்தாம் தமிழ் சங்கம் பெயரை வைத்துக் கொண்டு ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியை இழிவுபடுத்தும் விதமாக அவரோட உருவத்தை கொளுத்தி அங்க ஒரு கோஷம் எழுப்புறாங்க. என்ன கோஷம் எழுப்புறாங்கன்னா, ராவணனின் புகழ் ஓங்குக, முப்பாட்டன் ராவணனின் புகழ் ஓங்குக அப்படின்னு சொன்னா இவங்க ராவணனை பறைசாற்றுறாங்களா? நீங்க ராவணனை பறைசாற்றுறதுக்காக எதுக்காக ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியோட உருவப்படத்தை கொளுத்தணும்? அதன் உள்நோக்கம் தமிழகத்துல மதக்கலவரம் வரணும்னு தான் அந்த கருப்பர் கூட்டத்துக்கு தொடர்ச்சியாக இந்த ஐந்தாம் தமிழ் சங்கம் எனக்கூடிய ஒரு கேடுகட்ட திருட்டு பயல்களோட உள்நோக்கமா இருக்கு. அந்த ஐடியோட ரிஜிஸ்டர் நம்பர் பாத்தீங்கன்னா இந்தியன் ரிஜிஸ்டர் நம்பர் தான், 91ல தான் ஆரம்பிக்கும். அப்போ தமிழ்நாடு சைபர் கிரைம் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா அந்த யூடியூப் சேனல்ஸ் எல்லாமே, இன்ஸ்டாகிராம் ஐடி எல்லாமே தமிழ்ல தான் பேசுறாங்க. சைபர் கிரைம் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். இல்லாவிட்டால் தமிழகத்தில் கம்யூனல் வயலன்ஸ், அதாவது மதக்கலவரம் வருவதற்கு வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. ஏன்னா பாசிச திமுகவோட நோக்கமே மதக்கலவரம் தான் அவங்களோட உள்நோக்கமா இருக்கு. நான் ஒரு பாஜக காரன் தான். என்கிட்ட வந்துட்டு ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி உயர்ந்தவரா ராவணன் உயர்ந்தவரான்னு கேட்டா நான் கண்ணை மூடிட்டு சொல்லுவேன், ராவணன் தான் உயர்ந்தவன். ஏன்னா ராவணன் யுத்த களத்துல எனக்கு எதிராக போரிடக்கூடியது மகாவிஷ்ணுவோட அவதாரமா இருக்கக்கூடிய ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியாக இருந்தாலும் அவர்கிட்ட நாம் மன்னிப்பு கேட்டு வாழ்வதை விட போரிட்டு மாழ்வதே மேலுன்னு யுத்த களத்துல போய் மாண்டவன் தான் லங்கேஸ்வரன் எனக்கூடிய ராவணன். ஏன் லங்கேஸ்வரன் சொல்றேன்னா, மகேஸ்வரன், சனீஸ்வரன், நந்தீஸ்வரனுக்கு பிறகு ஈஸ்வர பட்டத்தை உடைய மிக சிறந்த சிவபக்தன் லங்கேஸ்வரன் எனக்கூடிய ராவணன். அப்படிப்பட்ட ராவணன் நீங்க பறைசாற்றணும்னா நீங்க ராவணனுக்கு தமிழ்நாடு முழுக்க கோயில் கட்டலாமே. ஏன் நீங்க கோயில் கட்டல? உங்களோட பேர் என்னன்னு வச்சுக்கிறீங்க? தமிழ் சங்கம். தமிழ் சங்கத்தோட தலைவன் யாருன்னா முதல் தமிழ் சங்கத்தோட தலைவன் ஆதி முப்பாட்டன் பரமேஸ்வரன், அதாவது சிவபெருமான் தான் தமிழ் சங்கத்தோட தலைவன். அவரோட சிசியன், அதாவது அவரோட பக்தன் தான் ராவணன். அவருக்கு நீங்க கோயில் கட்டலாமே. ஏன் நீங்க கோயில் கட்டாம ராமச்சந்திரமூர்த்தி இழிவுபடுத்துறீங்க? இவங்களோட உள்நோக்கம் எல்லாமே இந்து மதத்தை புண்படுத்தணும், இந்து மதத்தை புண்படுத்தி இங்க மத கலவரத்தை உண்டு பண்ணணும் தான். இதற்கு முன்னாடி ஈவே ராமசாமி எனக்கூடிய திருட்டு நாய் ராமச்சந்திரமூர்த்திக்கு செருப்பு மாலை போட்டா அன்னைக்கே அந்த நாயை ஓட ஓட விரட்டி இருந்தா இன்னைக்கு இந்த திருட்டு பசங்க இப்படி எல்லாம் பண்ணுவாங்களா? கேட்டா வந்துட்டு நாங்கெல்லாம் திராவிடத்தை பேசக்கூடியவர்கள்ன்றாங்க. திராவிடத்தை பேசக்கூடிய எந்த திருட்டு நாயாவது இங்க இருக்கக்கூடிய ராவணனுக்கு கோயில் கட்டுறதுக்கு இவங்களுக்கு தகுதி இருக்கா? ராவணனோட ஆட்சி எப்படிப்பட்ட சிறப்பான ஆட்சி, ராவணன் எப்படிப்பட்ட இலக்கியவாதி, ராவணன் எப்படிப்பட்ட பக்திமான், ராவணன் எப்படிப்பட்ட மாவீரன் எனக்கூடிய வரலாற்றை இவங்களால சொல்ல முடியுமா? எதுவுமே சொல்ல முடியாது. இவங்க ராமச்சந்திரமூர்த்தியை எதிர்ப்பதற்காக மட்டுமே ராவணனை உயர்த்தி கொடுக்கிறாங்க. நான் ஒரு பாஜக காரனாக இருந்தாலும் ஜெய் ஸ்ரீராம் எனக்கூடிய மந்திரத்தை நான் சொல்லவே மாட்டேன். வேணும்னா எப்பயாச்சும் சொல்லுவேன், கோயிலுக்கு போகும்போது சொல்லுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியோட ஜெய் ஸ்ரீராம் எனக்கூடிய மந்திரத்தை விட ஓம் நமச்சிவாய் எனக்கூடிய பஞ்சாட்சர மந்திரம் தான் மிக சிறந்த மந்திரம். ஏன்னா தலை சிறந்த தெய்வம் என்னை பொறுத்த வரைக்கும் சிவபெருமான் தான். அதனால பஞ்சாட்சர மந்திரத்தை தான் தலை சிறந்த மந்திரம் நான் சொல்லுவேன். அதற்காக நான் ராமச்சந்திரமூர்த்தி இழிவுபடுத்த மாட்டேன். இது போன்ற ஒரு சம்பவத்தை இஸ்லாமியருக்கு எதிராகவோ கிறிஸ்தவருக்கு எதிராகவோ பண்ணியிருந்தா இந்த பாசிச திமுக அரசாங்கம் எப்படியெல்லாம் போராட்டம் பண்ணியிருப்பாங்க. அப்போ இந்துக்கள் என்றால் இழிச்சவாயனா?